பெண்கள் வெளியே சென்றால் பொதுவாக பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு போனாலும் பெண்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை. சாமிமலை பகுதியில் இருக்கக்கூடிய திருவலஞ்சுழி ஒரு அருமையான ஊர். அதில் வெள்ளப்பிள்ளையார் கோயில். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் தான் விஸ்வநாதன். வயசு 10, 15, 20, 25 கிடையாது, 75 வயசு. நேற்று பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அவர் மீது வழக்கு போட்டிருக்கிறாங்க, போக்சோ வழக்கு. 75 வயது இருக்கக்கூடிய ஒரு ஐயர் மேலே, அந்தணர் மேலே, கோயில் பூசாரி மேலே வழக்கு போடுறாங்கன்னா போலீஸை சாதாரணமாக போட மாட்டாங்க. வெளியூர்லேருந்து அங்கே வந்திருக்காங்க சாமி கும்பிட்றதுக்கு. பையன் மறந்துட்டு போயிட்டாங்க. பெற்றோர்கிட்ட சொல்லிவிட்டு வெளியில் இருங்கன்னு அந்த பையன் எடுத்துகிட்டு வர்றாருன்னு ஒரு பச்சை சிசு, ஒரு பொம்பளை பிள்ளை வந்திருக்கு. அந்த பொம்பளை பிள்ளைய பிடிச்சி பாலியல் தொல்லை கொடுத்துருக்குறாருன்னு சொன்னால், அப்போ இவர் என்ன தான் வேத மந்திரம் ஓதுறாரு, என்ன தான் பக்தியாக இருக்காருங்கிற ஒரு கேள்வி எழுது. அப்போ பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேண்டிதானே கோயிலுக்கு வராங்க. கடவுளே என்னை காப்பாற்று பொண்ணுங்கிற நம்பிக்கையில் வராங்க. அது நல்ல நம்பிக்கையா மூட நம்பிக்கையாங்கிறதெல்லாம் தூக்கி ஒரு பக்கம் வைப்போம். உன்னை நம்பி தானே வர்றாங்க கோயிலுக்கு. கோயிலுக்கு வரக்கூடிய சின்ன சிசுவை நீ பாலியல் தொல்லை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த நிலையை நாம் என்னவென்று சொல்வது? இதை நம்ம விமர்சனம் செஞ்சால் கோவப்படுறாங்க. ஆனால் இது போன்ற தவறுகள் கோயில்களில் அதிகமாக நடக்குது. அதான் முக்கியமாக. சும்மா ஒரு ஜஸ்ட்டு ஒரு சின்ன, அதாவது பைய எடுக்க வந்த பிள்ளைகிட்ட வந்து ஒரு பாலியல் சீண்டல் சீன்றாரு அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய கேவலமானது, அசிங்கமானது. இவர்களெல்லாம் கடவுளுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு மந்திரம் ஓதுறாங்க. ஏகமாதா பகுபிதா சத்துரா சசியுத்திர நமக அப்படின்னு மந்திரம் ஓதி பிரார்த்திக்கிறாங்க, கடவுள்கிட்ட அருள் கேட்குறாங்க. ஆனால் இப்படியெல்லாம் செய்கிறதுங்கிறது மிகப்பெரிய வேஷம் அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலம் தெரிகிறது. இன்றைக்கி தினத்தந்தி பத்திரிகையில் இந்த செய்தி வந்திருக்கு, வந்திருக்கிற செய்தி ரொம்ப கண்டிக்க வேண்டிய ஒரு செய்தி. பொதுமக்கள் தப்பு செய்கிறான், போகிறான், வர்றாங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். உன்னை நம்பி கோயிலுக்கு வர்றாங்கல்ல, சாமிக்கு பக்கத்தில் நீ தானே இருக்க, வெளியூர்லேருந்துலாம் வர்றாங்கல்ல, சாமியே காப்பாற்று. உன்கிட்ட சொல்ல மாட்டாங்க, கடவுள் சிலைகிட்ட சாமின்னு நம்பி அதை அவருடைய மனசில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சொல்லி என்னை காப்பாற்றுங்க சாமி அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட பேசும்போது நீனு குறுக்கணும், உங்களையும் சாமின்னு தானே சொல்கிறாங்க. சாமியே போய் மனித சாமியாக இருக்கக்கூடிய நீயே போய் அப்படி தானே சொல்லப்படுது சமுதாயத்தில். நீயே பெண்களுக்கு தொல்லை கொடுக்கலாமா, குழந்தைகளுக்கு தொல்லை கொடுக்கலாமா? கண்டிக்கத்தக்கது.